திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று தொண்ணூறு, திரு ஆலவாய் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி முப்பத்து மூன்று. திருப்பெருந்துறையில் திருக்கோயிலின் அருகில் அடர்ந்த மரங்கள் சூழ்ந்த அத்திருத்தலத்தின் மத்தியிலே பல சிவபக்தர்கள் சேர்ந்து கூடியிருப்பது போல ஒரு பூங்காவனம். அதன் மத்தியிலே தவத்தை முற்றுவித்து ஞானம் கைவரப்பெற்ற ஒரு சிவஞானி போல அமைந்த மிகப்பெரிய குருந்த மரம். அந்த குருந்த மரத்தின் அடியிலே திருவாதவூரடிகளை ஆட்கொள்வதற்காக யாம் எழுந்தருளுவோம் என்று கைலாசபதியான ஸ்ரீ பரமேஸ்வரனார் திருவுள்ளம் கொண்டார். திருப்பெருந்துறைக்கு திருவாதவூரடிகள் வந்து சேர்வதற்கு முன்பே திருவாதவூரடிகளை ஆட்கொள்வதற்காக இறைவன் அந்த குருந்த மரத்தின் அடியில் எழுந்தருள திருவுள்ளம் கொண்டார். எப்படிப்பட்ட திருக்கோலத்துடன் என்றால் பரமாச்சாரிய திருக்கோலத்துடன் குருநாதராக எழுந்தருள திருவுள்ளம் கொண்டார். ஆர்வமுடன் வந்து இனம் அகப்பட அழைக்கும் பார்வையென மாந்தர் படிவம் கொடு நடந்தார். ஏர்வரு குருந்தமொடு இலங்கும் உயர் காவில் சேர்குவம் என திருவுள்ளத்து அருள் சிறந்து என்பது கடவுள் மாமுனிவர் இங்கே அமைக்கின்ற திருப்பாடல் திருவாதவூரடிகள் புராணத்தில். திருவாதவூரர் பெருமானை அடிமை கொள்ளும் பொருட்டு எல்லாம் வல்ல சிவ பரம்பொருள் எப்படிப்பட்ட வடிவம் கொண்டு வருகின்றது என்றால் மானுட வடிவம் கொண்டு எழுந்தருள திருவுள்ளம் பற்றினார். அழகு பொருந்திய அந்த குருந்த மரத்தோடு சேர்ந்து விளங்குகின்ற உயர்ந்த அந்த பூஞ்சோலையிலே திருவாதவூர் பெருமானை ஆட்கொள்வதற்காக நாம் அந்த பூஞ்சோலைக்கு எழுந்தருளுவோம் என்று திருவுள்ளத்திலே கிருபை கூர்ந்தார் சிவபெருமானார். அதுவும் எந்த உருவத்தில் வந்து ஆட்கொள்ள வேண்டும் என்றார், திருவாதவூரர் மானுட தேகம் தாங்கி இப்பொழுது இருக்கின்றார். எனவே அவரை ஆட்கொள்வதற்காக அவரைப் போலவே தானும் மானுட வடிவம் கொண்டு எழுந்தருள திருவுள்ளம் பற்றினார். சைவ சித்தாந்த சாஸ்திரங்களிலே சகல வர்க்கத்து ஆன்மாக்களை ஆட்கொள்வதற்காக இறைவன் மானுடச் சட்டை தாங்கி குருநாதராக எழுந்தருளுவார் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அப்படி சகல வர்க்கத்து ஆன்மாக்களை ஆட்கொள்ளும் அதே திருக்கோலத்தோடு ஆட்கொள்வதற்காக திருவாதவூரரை ஆட்கொள்வதற்காக கருணை கொண்டு எம்பெருமான் எடுத்துக்கொண்டார். அந்த மானுட திருவுருவத்தை எடுத்துக்கொண்டு ஆட்கொள்ள வேண்டும் என்று கிருபை கூர்ந்தார். இது எப்படி என்றால் பார்வை மிருகத்தை போல.
தன் இனத்தைச் சேர்ந்த விலங்குகள் வந்து வேடரின் கையிலே அகப்படுவதற்காக அதே குரலோடு அழைக்கும் பார்வை மிருகத்தைப் போல, பழக்கப்பட்ட மிருகத்தைப் போல இவ்வாறு எம்பெருமான் மானுட தேகம் தாங்கியிருக்கின்ற திருவாதவூரரை ஆட்கொள்வதற்காக தானும் மானுட உருவத்திலே எழுந்தருள திருவுள்ளம் கொண்டார். வேட்டைக்குச் செல்பவர்கள் பார்வை மிருகங்கள் என்று சில விலங்குகளை பழக்கப்படுத்தி வைத்திருப்பார்கள். உதாரணமாக மான் வேட்டைக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த வேடர்கள் தங்களது குடிசைகளிலே ஏற்கனவே ஒரு மானை பிடித்து கொண்டு வந்து தங்கள் வீடுகளிலே வளர்த்து வருவார்கள். இது வீடுகளிலே வளர்க்கப்பட்ட பழக்கப்பட்ட பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு. இதற்குத்தான் பார்வை விலங்கு என்று பெயர். இனி மான் வேட்டைக்கு செல்லும் போது தாங்கள் வளர்த்து பழக்கப்படுத்திய இந்த மானை கூட்டிச் செல்வார்கள். காடுகளுக்கு உள்ளே சென்றபின் பழக்கப்படுத்தப்பட்ட இந்த மான்கள், வேடர்களால் பழக்கப்படுத்தப்பட்டு வீட்டிலே வளர்க்கப்பட்ட இந்த மான், அது காட்டிலே சென்று குரல் எழுப்பும், ஒலி எழுப்பும். அதை பார்த்து காட்டிலே இருக்கின்ற மான்கள் எல்லாம் நம் இனத்தைச் சேர்ந்த ஒரு விலங்கு அழைக்கின்றது என்று இந்த பழக்கப்படுத்தப்பட்ட மானுக்கு அருகிலே வந்து சேரும் அந்த காட்டிலே இருக்கின்ற மான்கள் எல்லாம். அப்போது வேடர்கள் வந்து காட்டில் இருக்கின்ற மான்களை பிடித்து கொள்வார்கள். இவ்வாறு தன் இனத்தைச் சேர்ந்த காடுகளிலே இருக்கின்ற மான்களை பிடிப்பதற்காக பழக்கப்படுத்தப்பட்ட வீட்டிலே வளர்க்கப்பட்ட மான், அதற்கு பார்வை மிருகம் அல்லது பார்வை விலங்கு அல்லது தீபகம் என்று பெயர். அதுபோன்று மானுட தேகத்தை தாங்கியிருக்கின்ற திருவாதவூர் பெருமானை ஆட்கொள்வதற்காக அதே மானுட தேகம் தரிக்க வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டார் சிவபெருமானார். குருவாக வந்து இறைவனே வந்து ஆட்கொண்டால்தான் ஞானம் கைவரப்பெறும் என்பது சைவ சித்தாந்தம் கூறுகின்ற ஒரு முக்கியமான உண்மை. அருள் வடிவமான சிவகுருவினது தன்மை சாஸ்திரங்களிலே மிக விதந்து போற்றப்படுகின்றது. ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாற்றின் தனித்த முக்கிய சிறப்பு என்ன என்றால், ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை ஆட்கொள்வதற்காக சிவபெருமானே நேரே பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு எழுந்தருளினார் என்பதுதான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கே உரிய தனிச்சிறப்பு. மற்றைய ஆன்ம வர்க்கங்களுக்கு அவைகள் தவத்தை முற்றுவித்த போது அந்த சகல வர்க்கத்து ஆன்மாக்களை ஆட்கொள்வதற்காக இறைவன் மானுட சட்டை தாங்கி வருவான். அது எப்படி என்றால், ஒரு சுத்தான்மாவின் அறிவை ஆவேசித்து இந்த தவத்தை முற்றுவித்த ஆன்மாக்களை ஆட்கொள்வார். ஆனால் இங்கே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் சிறப்பு, பெருமானே நேரடியாக தானே பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு எழுந்தருளியதுதான். அப்படி சிவமே குருவாக வந்து ஆட்கொள்வது, மானுட சட்டை தாங்கி வந்து ஆட்கொள்வது சகல வர்க்கத்து ஆன்மாக்களுக்கு அவர் செய்கின்ற கருணை.
இதனை புவனியில் சேவடி தீண்டினன் காண்க என்றும் சிவன் என யானும் தேறினன் காண்க என்றும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாசகத்திலே அருளியிருக்கின்றார். என்றும் இரவாத இன்பத்து எமை இருத்த வேண்டி பிறவா முதல்வன் பிறந்து நரவாரும் தார் உலாவும் புயத்து சம்பந்த நாதன் என்று பேரிலா நாதன் ஒரு பேர் புனைந்து பாரோர்த்தம் உண்டி உறக்கம் பயம் இன்பம் ஒத்து ஒழுகிக் கொண்டு மகிழ்ந்த குணம் போற்றி என்று போற்றிப் பஃறொடை வாழ்த்துகின்றது, போற்றுகின்றது. என்றும் இரவாத இன்பத்தில், அந்த சிவானந்தத்தில் ஆன்மாக்களை இருத்துவதற்காக தனக்கென்று ஒரு உருவமும் இல்லாத இறைவன் ஒரு திருவுருவம் கொண்டு வருகின்றார். ஆன்மாக்களுக்கு உள்ளே இருக்கின்ற ஆன்ம அறிவு, அந்த ஆன்ம ஒளியை மனித வடிவம் தாங்கி வரும் குருவினால்தான் வெளியே கொண்டு வர முடியும், பிரகாசப்படுத்த முடியும். ஒரு பசுவிடமிருந்து பால் பெறுவதற்கு கன்று அவசியமாதல் போல சிவபெருமானது திருவருளை பெறுவதற்கு குருவருள் அவசியமாகும். சூரியகாந்த கல்லின் மீது சூரிய ஒளி பட்டவுடன் நெருப்பு எழுவது போல குருநாதரின் அருட்பார்வை நம்மீது பட்டவுடன் மெய் ஞானம் தோன்றும். அப்படி குருவாக வருபவர் யார் என்றால், அறியாமை உள்நின்று அழித்த தே காணும் குறியாகி நீங்காத கோ என்று ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரியார் அருளிய திருவருட்பயன் என்கின்ற ஞானசாஸ்திரம் கூறுகின்றது. பக்குவம் அடையாத காலத்திலே எந்த வழியிலும் அறிய முடியாதபடி தோன்றா துணையாயிருந்து நம் அறிவை வளர்த்து காத்து வந்த அந்த திருவருளே ஆன்மாக்கள் பக்குவமுற்ற காலத்திலே தோன்றும் துணையாக காணும்படி குரு வடிவமாக வந்து நம்முடன் நீங்காது உடனாய் நிற்கின்ற ஞானம் வழங்குகின்ற உயிர் தலைவன் ஆவார். உயிர்கள் பக்குவமுறாத காலம் என்பது பிறப்பு இறப்புகளிலே சுழலுகின்ற பெத்த காலம், அதனை கட்டுநிலை என்று சொல்வார்கள். அந்த கட்டுநிலையில் இறைவன் தோன்றா துணையாக ஆன்மாக்களின் உள்நின்று புறப்பொருளாகிய உலகை உணர்த்தி கர்ம பலன் என்கின்ற மருந்தை கொடுத்து கேவல அவஸ்தை சகல அவஸ்தைகள் மூலம் அறிவை வளர்த்து வந்த அந்த பரம்பொருள் இதுவரை பக்குவமுறாத காலம் வரையில் இவ்வாறு அறிவை வளர்த்து வந்த பரம்பொருள் அதுவே பக்குவமுற்ற நிலையிலே, அதாவது இந்த உலக இன்பங்கள் எல்லாம் நிலையற்றவை என்று ஒரு ஆன்மா உணர்ந்து உலக இன்பங்களை உவர்த்த நிலையிலே தோன்றும் துணையாக, அதுவரை தோன்றா துணையாக இருந்த எம்பெருமான் தோன்றும் துணையாக குரு வடிவிலே வந்து அதுவரை புறப்பொருளை உலகப் பொருளை உணர்த்துகின்ற அந்த பெருமான் இப்பொழுது தோன்றும் துணையாக குரு வடிவில் வந்து அகப்பொருளை உணர்த்துவார்.
அதுவரை கேவல சகல அவஸ்தைகளிலே உழன்று கொண்டிருக்கின்ற ஆன்மாவை சுத்தாவஸ்தையில் நிறுத்தவல்ல ஞானத் தலைவனாக எழுந்தருளுவார். ஆறாமை கண்டு இங்கு அருட்குருவாய் நீயொரு கால் வாராயோ, வந்து வருத்தமெல்லாம் தீராயோ என்று பாடியருளுவார் ஸ்ரீமத் தாயுமானவ சுவாமிகள். தேசிகனை ஆவேசம் செய்தே சிவன் சகலர் பாசம் அறுப்பான் என்று பார் என்று கூறுகின்றது பதிபசு பாசப் பனுவல். எனவே சகல வர்க்கத்து ஆன்மாக்களுக்கு, சகல வர்க்கம் என்றால் ஆணவம், கன்மம், மாயை என்று மும்மலங்களாலும் பந்திக்கப்பட்ட ஆன்மாக்களுக்கு சகலர், சகல வர்க்கத்து ஆன்மா என்று பெயர். அந்த சகல வர்க்கத்து ஆன்மாக்களுக்கு இவர்கள் காணும்படி மானுடத் திருமேனி கொண்டு வந்தால் அன்றி அப்பரம்பொருளை அறிவது இந்த ஆன்ம வர்க்கங்களுக்கு அரிது என்பதனால் தேசிகனை ஆவேசம் செய்தே சிவன் சகலர் பாசமறுப்பான் என்று பதிபசு பாசப்பனுவல் கூறுகின்றது. பாசம் ஐந்தையும் தனித்தனி அறிந்திட நீக்கி நேசமாகிய அறிவுரு நீ எனக் காட்டி பேசும் ஏழ்வகை பிறப்பு உனக்கு இலை என பேசி மாசு நீக்கிய சூக்கும பிரகாசன் என்று பதிபசு பாச விளக்கம் கூறுகின்றது. உள்ளத்து இருந்தும் ஒளித்தான் பரன் அக்கள்ளந்தனை தவிர்த்து காட்டினான் குரவன் என்பது ஆன்றோர் வாக்கு. இறைவன் நம் உள்ளத்திலே இருந்தாலும் தம்மை ஒளித்து கொண்டு தம்மை காட்டாமல் இருப்பான் பரனாகிய இறைவன். ஆனால் குருநாதரோ அந்த கள்ளம் தன்னை தவிர்த்து தம்மை காட்டுவார் என்பது ஆன்றோர் திருவாக்கு. எனவே குருநாதராக எழுந்தருளுவது சாக்ஷாத் சிவபரம்பொருளே. ஏன் மற்றவர்கள் குருவாக அமைய முடியாதா? நம்மை போன்ற மற்றொரு ஆன்மாவே நமக்கு குருவாக அமைய முடியாதா என்றால், அகத்துரு நோய்க்கு உள்ளினரன்றி அதனை சகத்தவரும் காண்பரோதான் என்று திருவருள் பயன் உணர்த்துகின்றது. ஒருவருக்கு உடலுக்கு வெளியே காணப்படுகின்ற நோய், காயம், ஊனம் இவற்றையெல்லாம் எல்லோரும் பார்க்கலாம். முகத்திலோ கையிலோ காலிலோ ஒருவருக்கு நோய் வந்தாலோ காயம் ஏற்பட்டாலோ அதனை எல்லோரும் பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது அவர்கள் இந்த நோய் தீர்ப்பதற்காக உதவலாம். ஆனால் உடலுக்கு உள்ளே இருக்கின்ற நோயை எல்லோராலும் பார்க்க முடியுமா? உடலுக்கு உள்ளே இருக்கின்ற நோயை, அதன் தன்மையை வாகட நூல் கற்ற வைத்தியரே அறிவாரே அன்றி அந்த நோய் உடையவர் கூட, அந்த நோய் யாருக்கு இருக்கின்றதோ அவருக்கு கூட இது தெரியாது. தனக்கு உள்ளே, உடம்புக்கு உள்ளே இருக்கின்ற அந்த நோயை பற்றி அவருக்கு கூட தெரியாது, நோய் வந்தவருக்கு கூட தெரியாது.
அப்படி நோய் வந்தவருக்கும் தெரியாது, அருகில் இருப்பவர்களுக்கும் தெரியாது. எனவே அவர்களால் ஒருவரின் உடலுக்கு உள்ளே இருக்கின்ற நோயை அறியவும் முடியாது. எனவே அதனை தீர்க்கவும் உதவ முடியாது. அதே போன்று இந்த உயிருக்கு என்று இருக்கின்ற புறநோய் அது கல்வி இல்லாதது, வித்தை இல்லாதது. எனவே இந்த நோயை எல்லாம் ஒரு ஆசிரியரோ வித்வானோ அந்தந்த கல்வியை கற்றுக் கொடுக்கும் கல்விமான்களோ இதனை நீக்குவதற்கு உதவலாம். ஒருவருக்கு ஒரு பொருளிலே அறியாமை இருக்கின்றது என்றால் அந்த துறையில் வல்லுநர்கள் வந்து அதனை கற்றுக் கொடுக்கலாம். ஆனால் உயிருக்கு உள்ளே இருக்கின்ற நோய் என்பது உயிரின் அறிவிலே இருக்கின்ற நோய், அதுவே ஆணவ மலம் என்கின்ற மூலமலம். இந்த நோயை, இந்த நோய் பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நோய் இருக்கின்ற உயிர் கூட அறியாது தமக்கு ஆணவ மலம் இருக்கின்றது, ஆணவ மல குற்றம் தம் அறிவிலே இருக்கின்றது என்று ஆணவ மலத்தினால் பாதிக்கப்பட்ட பந்திக்கப்பட்ட உயிரும் அறியாது. எனவே அத்தகைய ஒரு நோயை உலகத்திலே இருக்கின்ற மற்றைய வித்வான்களோ அல்லது மற்றைய துறை வல்லுநர்களோ அறிய மாட்டார்கள். யார் அறிவார் என்றால் உயிரின் அறிவுக்கு அறிவாகி இருக்கின்ற உயிரின் அகத்தே, உயிரின் உள்ளே அந்த அறிவிலே நீங்காது அனாதி முக்தராய் அமலராய் உள்ள இறைவன் ஒருவரே உயிருக்கு ஏற்பட்ட உள்நோயை அறிவார். அந்த உள்நோயின் தன்மையை அறிவார். ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கும் உயிரின் அகநோயான அந்த ஆணவ மலம் ஒவ்வொரு விதமான தன்மையிலே பற்றியிருக்கும், பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டு இருக்கும். அப்படி ஒவ்வொரு உயிரின் தன்மையையும் அதற்கு ஏற்பட்ட நோயையும் அந்த நோயின் தன்மையையும் அந்த நோயின் தீவிரத்தை எப்படி ஆற்றுவது என்கின்ற முறைமையினையும் அறிபவர் அந்த உயிரின் அறிவோடு அறிவாக கலந்து இருக்கின்ற உயிருக்கு உயிராக இருக்கின்ற இறைவனார்தான். எனவே உயிருக்கு ஏற்பட்ட இந்த அகநோயை நீக்குவதற்கு அந்த இறைவன் ஒருவர்தான் நேரே எழுந்தருளி வர வேண்டும். எனவே உயிருக்கு உண்மையிலேயே இருக்கின்ற அகநோய், உயிரின் அறிவிலே இருக்கின்ற நோய், அந்த நோய்க்கு காரணம், அந்த நோயை போக்குகின்ற வழி, இவற்றையெல்லாம் நன்கு தெரிந்த ஆத்ம வைத்தியனாகிய அந்த சிவப்பரம்பொருளே குரு வடிவில் வந்து நீக்கினால் அன்றி உயிரினுடைய குற்றம், உயிரினுடைய நோய் நீங்காது. ஸ்ரீ பஞ்சாட்சரத்திலே நோயை உடைய ஆன்மா அது யகாரம். இந்த ஆன்மாவிற்கு வந்திருக்கின்ற நோய் அது மகாரமாகிய மலம். இந்த நோய்க்குரிய மருந்தும் அதை ஊட்டுவதும் நகாரம். நோய்க்குரிய மருந்து கன்மபலன், அந்த மருந்தை தாங்கியிருக்கின்ற பாத்திரம் மாயா காரியம், அதை ஊட்டுவது, இந்த மருந்தை ஊட்டுவது திரோதான சக்தி.
ஆன்ம அறிவுக்கு உள்ளே இருக்கும் பெருமான் சிகாரம். எனவே தவம் முற்றுவித்த ஆன்மாக்களுக்கு இறைவன் சுத்த ஆன்மாவினது அறிவிலே ஆவேசித்து அந்த சுத்த ஆன்மாவை தனக்கு சட்டையாக ஆக்கிக் கொண்டு பக்குவமுற்ற ஆன்மாக்களுக்கு அருளுவார். அப்படி வருகின்ற அந்த குருநாதரை சிவம் வேறு குரு வேறு என்று கருதக்கூடாது. எனவே குருநாதரின் அறிவிலே சிவம் ஆவேசித்து நின்று பக்குவமுடைய மாணாக்கனை சீடனை ஆட்கொள்ளும். எனவே குருநாதர் வேறு சிவம் வேறு என்று கருதுதல் கூடாது. குருவே சிவம் என கூறினன் நந்தி குருவே சிவம் என்பது குறித்து ஓரார் குருவே சிவனுமாய் கோனுமாய் நிற்கும் குருவே உரை உணர்வு அற்றதோர் கோவே என்று அருளுகின்றார் திருமந்திரத்திலே எம்பிரான் திருமூலதேவநாயனார். அதே போன்று சுத்த சிவன் குருவாய் வந்து தூய்மை செய்து அத்தனை நல்கருள் காணா அதிமூடர் பொய்த்தகு கண்ணால் நமர் என்பர் புண்ணியர் அத்தன் இவன் என்று அடிபணிவாரே என்றும் திருமூலதேவநாயனார் அருளுகின்றார். அப்படி குருநாதரின் திருமேனியிலே குருநாதரின் அந்த சுத்த ஆன்மாவின் அறிவிலே ஆவேசித்து சிவபெருமான் எழுந்தருளுவதனால், மானுட சட்டை தாங்கி எழுந்தருளுவதனால் அவர் திருமேனியை எப்படி கருத வேண்டும் என்றால், இங்கே வாதவூரடிகள் புராணத்திலே கடவுள் மாமுனிவர் அருளிய அதே உவமை திருவருள் பயனிலே காட்டப்படுகின்றது. பார்வையென மாக்களை முன் பற்றி பிடித்தற்காம் போர்வையென காணார் புவி என்று. பறவைகள் விலங்குகளை பிடிப்பதற்கு வேடர்களால் நன்கு பழக்கப்படுத்தப்பட்ட அதே இனத்தைச் சேர்ந்த ஒரு பறவை அல்லது விலங்கை போல பக்குவப்பட்ட ஆன்மாக்களை ஆட்கொண்டு தன் வசப்படுத்துவதற்கு இறைவனார் மானுடத் திருமேனியாகிய சட்டை அதனை போர்த்து கொண்டு வருகின்றார். இதனை சாமானிய உலகத்தவர்கள் அறிய மாட்டார்கள். வேடர்களின் காட்டில் உள்ள விலங்கு பறவை முதலானவற்றை பிடிப்பதற்கு அவற்றின் இனத்தைச் சேர்ந்த ஒன்றை பழக்கி வைத்திருப்பார்கள். அதை கொண்டு அதுபோன்ற மற்றைய விலங்குகளை பறவைகளை பிடிப்பார்கள். அதுபோல இறைவன் தன் அருட்பெருக்கால் நம் போல ஒரு மானுட தேகம் தாங்கியிருக்கின்ற குருநாதரின் வடிவிலே வருகின்றார். பொதுவாக நாம் நம் போன்ற தோற்றம், நடை, உடை, பாவனை இவற்றை உடைய சக மனிதர்களிடத்திலே நன்கு நெருங்கி பழகுகின்றோம். இதே நாம் நம்முடைய மனித இனத்திலேயே கூட நிறம், மொழி, உடை போன்ற தோற்றத்தால் நம்மிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட மற்றொரு தேசத்தைச் சேர்ந்தவர்கள், இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்றால் அவரிடம் நெருங்கி பழகுவதற்கு தயங்குகின்றோம். அப்படி இருக்கும்போது இறைவன் தன் நிலையில், அதாவது தம் ஸ்வரூப நிலையிலே நம்மிடம் வந்து தோன்றினார் நாம் அதற்கு அஞ்சி விலகி போய்விடுமே அன்றி விரும்பி நெருங்க மாட்டோம். எனவே இறைவனை விரும்பி நெருங்கி அணுகினால்தான் அவருடைய உபதேச மொழிகளை ஒன்றி கேட்க முடியும். அதனாலேயே இறைவன் நம் போன்ற குரு வடிவிலே வருகின்றார். இதையெல்லாம் தவத்தை முற்றுவித்த பக்குவ ஆன்மாக்களை தவிர மற்றவர்கள் அறிய மாட்டார்கள். நாமே விரும்பி பின்பற்ற வேண்டிய அந்த பொருள் நாம் இத்தனை பிறவிகள் எடுத்த பின்னும் நாம் அவனை பற்றாமல் இருக்கின்ற காரணத்தினால் நாம் பற்றுவதற்காக நாம் விரும்புகின்ற வடிவை போர்த்து கொண்டு எழுந்தருளுகின்றார். எனவே குருவின்றி ஞானம் தானே விளங்காது என்பது இதனுடைய மையக் கருத்து. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.